அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறம் என்னும் கடலாக விளங்கும் அழகிய தன்மை உடைய இறைவனின் திருவடிகளை எண்ணாதவர் அறத்திற்கு எதிரான வேறு எந்த கடலையும் நீந்திக் கரை சேர முடியாது. பிறவிக்கடலை கடத்தல் இயலாது. அறம்தான் அனைத்திற்கும் முதல் காரணம். அறத்தால் மட்டுமே நிம்மதி, சந்தோஷம் தொடர்ந்து நிற்கும். தர்மம்தான் கடவுளின் உடல். இயற்கை கடவுள் தர்மத்தோடு முரண்பட்டால் தர்மம் உன்னை சும்மா விடாது, திரும்பி தண்டிக்கும். கடவுள் தாழ் சேர்ந்தாலன்றி கடலில் மூழ்குவாய், நீந்த முடியாது, அலையில் அழுந்துவாய். தர்மம் கடல் போன்றது. இதில் தப்ப நீந்த படகு இறைவனுடைய திருவடிகளே. அவரை பற்றி கரை சேர வேண்டும். நாமும் இறைவன் திருவடிகளை பற்றி கரையேற முயல்வோமாக. நன்றி, வணக்கம்.